பண்டாரப்பள்ளி கிராஸ் கொடுத்துட்டாங்க. ஃபைனல் வந்து ஏஆர்பிசிசிக்கும் அருண் பிரதர்ஸுக்கும் டாஸ் போடுறோம். லெவன்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. இரண்டாம் பரிசை வாரி வழங்கிய ஆனந்தன் பூவரசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
Toss win by
வாரி வழங்கிய ஆனந்தன் அவர்களுக்கும் பூவரசன் அவர்களுக்கும் நன்றிகள், நன்றிகள். ஏஆர்பிசிசி கிரிக்கெட் கிளப் நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் போட்டிக்கு நன்கொடை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இரண்டாவது பரிசை வாரி வழங்கிய அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள். A R P C C toss win, choose to bowling, choose to bowling. Elevens மட்டும் உள்ள நில்லுங்க.
ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா செமி நடக்கல நண்பா, இது வந்து ஃபைனலு.
அஜித் குமார்.
ஸோ லெவன் ஸ்டார் பார்த்தீங்கன்னா கிராஸ் கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அருண் பிரதர்ஸ் வின் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா final match A R P C C versus Arun Brothers. So இந்த மேட்சுக்கும் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம். அருண் பிரதர்ஸ் அணிக்காக சந்தோஷ் மற்றும் விக்கி. முதல் ஓவரை போட அர்ஜுன்.
வருகிறார் ஆப்பு.
முதல் ஓவர் முதல் பந்து. நைஸ் பாலுங்க, டாட். கிரேட் பாலுங்க, டாட். நைஸ் பாலுங்க.
இரண்டாவது பந்து டாட்.
தேர்ட் பால் அங்கே misfield, boundary.
மூன்றாவது அருமையாக அடிக்கப்பட்ட பந்து Four.
Umpire signal no ball. இந்த பால் ஃப்ரீட்டாக மாறும். இந்த பால் ஃப்ரீட்டாக மாறும். ஒயிட் பேக் திசையில் மிஸ்ஃபீல்ட்,
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்ட்ரிங்க. சந்தோஷ் பேட்ல இருந்து அக்ராஸ் எட்ஜு பட்டு விக்கெட்டுங்க.
ஐந்தாவது பந்து விக்கெட்.
அவரே நடந்துட்டார். Good sportsman. Bowler comeback. New batsman Rudran. ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங் தடுத்து போட்டு இருக்கார். சிங்கிள், ஒயிட், ரீபால், ஆஃப் திசையில் நைஸ் ஃபீல்ட், சிங்கிள் ஓவர். பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். அது ஓவரை போட ஹிட்மேன் பிரதாப். ஃபர்ஸ்ட் பால் நல்ல பால், டாட். இரண்டாவது பந்து ஸ்கூப் ஷாட் முயற்சி, லெக் பை டாட்.
நோ பாலை விரட்டி ஸோ பால் போகலையாம், ஓடி தான் எடுக்கணும்.
நோபாலில் அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
இரண்டு ஓட்டங்கள். இலவச பந்து, சரியான அடி, அது ஆறு.
ஃப்ரீஹிட்டில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறியது.
விக்கி பேட்டில் இருந்து ஃப்ரீட்டை நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அப்பு ஃபீல்டர் அவர் அருமையாக தடுத்து
நல்ல ஸ்டாப், சிங்கிள். குத்தி போட்ட பால் ஸ்ட்ரைட் திசையில், தரையோட தரையா,
அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா?
run out chance, single. Nice ball, edge பட்டு ஏறி இருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து wicket Wicket.
நல்ல taken, caught and bowled.
கடைசி பந்தில் விக்கெட் எடுத்துள்ளார்.
So ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். மூணாவது ஓவரை போட மகி. முதல் பந்து நோ பாலை வெரைட்டி ஆறுங்க.
இரண்டாவது ஓவரில் முதல் பந்து நோபாலாக மாறி
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். அக்ராஸ் ஆறுங்க, மிகப்பெரிய ஒரு ஆறு. பேக் டு பேக் அடி ஆறு. குத்தி போட்ட பால் விட்டுருக்காரு, தரையோட தரையா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா?
Nice throw, single.
ஒரு
இங்கே சுழண்டு கிடக்கு,
அடிக்கப்பட்ட பந்து
சிங்கிள். ஹைட்டு போயிருக்குங்க, வானத்துக்கே போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து wicket Wicket விக்கெட்.
Nice take and wicket. ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு மகி. நியூ பேட்ஸ்மேன் ராயப்பன். நல்ல பந்து. ஸோ ரன் எதுவும் இல்லை, dot. Last ball, toss ball அங்கே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கடைசி பந்து ஓவரில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா மூன்றா?
நைஸ் ஃபீல்டிங்க, Single over. மூணு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ்.
அடுத்து நமது
நாலாவது ஓவரை போட உதயா, ஸ்ட்ரைக்கில் ராயப்பன். முதல் பந்து கேட்சுக்கான வாய்ப்பு, அங்கே மிஸ்ஃபீல்ட்,
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
பவுண்ட்ரி. வைடு பாலை விரட்டி அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அம்பையர்
ஆறுங்க. சுவிட்சிட் முயற்சி,
என்னவாக மாறும்? என்னவாக மாறும்? Wide wide
wide plus ஒரு சிங்கிள் பைஸில்.
வைட்.
அக்ராஸ் அங்கே நல்ல ஃபீல்டு,
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? ஒன்றா இரண்டா?
சிங்கிள்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
எஜ்ஜி பட்டு அங்கே நல்ல டேக்னுங்க, ஒரு running catch, wicket.
விக்கெட் விக்கெட். சிறப்பா
New batsman Arun step out போனார், டாட்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்ன?
அக்ராஸ் ஹைட்டு போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு ட்ரை.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
சிங்கிள். ஓவர். நாலு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ்.
இன்றைக்கு
கடைசி ஒரு ஓவர் ஓவரை போட சவுந்தர்.
பேட்டர்ஸ்.
ஃபர்ஸ்ட் பால் நல்ல பாலுங்க, டாட்.
அடிக்கப்பட்ட பந்து.
குத்தி போட்ட பால் தரையோட தரையா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
சிங்கிள். ஒயிட்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஹைட்டு போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு.
என்னவாக மாறும்? மாறும், மாறும்.
நல்ல டேக்குனுங்க, விக்கெட்.
சிறந்த ஃபீல்டர், சிறந்த கேட்ச்.
நல்லா போட்டுன்னு இருக்கார் சவுந்தர்.
ஜெய்.
நியூ பேட்ஸ்மேன்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான வாய்ப்பு. Nice taken, back to back wicket.
Wow, catch Bharath.
New batsman Bravo. எந்த பால் விக்கெட் வந்தால் ஆர்டிக் விட்டு தட்ட முயற்சி.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? என்னவாக மாறும்?
சிங்கிள்.
என்னவாக மாறும்?
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஒரு பந்து. அங்கே நைஸ் டேக்கனுங்க, விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிக்கிறாங்க.
Catch, wicket, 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 wicket. இந்த ஓவரில் மூணு வெற்றி என்று ஏஆர்பி.
நல்ல ஓவருங்க. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு target for A R P C C. Second half start ஆயிடுச்சு.
opening யாருன்னு டிசைட் பண்ணிட்டு போங்கப்பா.
முப்பது பாலுக்கு ஐம்பத்தி எட்டு ரன் ப்ளே பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் உதயா. முதல் ஓவரை போட கொக்கி குமார். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்ச் ஹிட்டில்
நல்ல ஒரு சுவிட்ச், லாங்கே கிடைக்குமா? நல்ல ஒரு பேட்டிங்,
நல்ல ஃபீல்ட், சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் மகி. இரண்டாவது பந்து பெரிய சுத்து, டாட். அகேன் ஒரு டாட் பால். குத்தி போட்ட பால் அக்ராஸ்.
நல்ல ஒரு ஷாட்டுப்பா. லாங்கே கிடைக்கும் கண்டிப்பா, நான் தான் நினைக்கிறேன். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கொஞ்சம் ஸ்பாட்டன்ஸ்
பாலு ட்ராவல் ஆகலைங்க, கல்லில் பட்டு இங்கே கிடக்கு. இரண்டு ஓட்டங்க.
ஓடவும்.
அக்ராஸ் வந்தார், செம்ம ஹைட்டு போயிருக்கியா, வானத்துக்கு போய் முத்தம் கொடுத்துட்டு வந்திருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஐந்தாவது பந்து. தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? என்னவாக மாறும்?
கேட்ச் பிடிக்கல. Single. Wide ball, reball across edge பட்டு நல்ல டேக்கனுங்க.
Wide. விக்கெட், விக்கெட்.
விக்கெட்டோட இந்த ஓவர் எண்ட் ஆகுது.
ஒரு விக்கெட்.
அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ஏஆர்பிசிசி. ரெண்டாவது ஒரே போட சிலம்பு. முதல் பந்து செம்ம காற்று வருது. அவர் டாட். எஜ்ஜிப்பட்டு பேக் திசையில் பவுண்ட்ரி.
பவுண்டரி.
அக்ராஸ் எஜ்ஜிப்பட்டு சர்க்கிள்லே கிடக்கு.
கேட்டுப்பட்ட பந்து.
காட்டன் போல்ட் விக்கெட். ஒரு ரிவெஞ்ச் எடுத்திருக்கார். நியூ பேட்ஸ்மேன் லெப்டி விட்டு தட்ட முயற்சி, டாட்.
ஹலோ,
பெரிய சுத்து, லெக் பை டாட். சரியான ஷாட்டியா.
நோ பால். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து boundary.
No ball plus boundary.
நான்கை
So batsman Bharath.
Dot ball over.
அடிக்கப்பட்ட பந்து டாட்.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க ஏஆர்பிசிசி. அது ஒரு போட ரூப், சாரி பிராவோ தலைவா. ஹிட்மேன் ஸ்ட்ரைக்கில் அரைக்குழி பந்து ஆறுங்க.
ஷாட்ரா நண்பா, டேய் நடி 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 பிரதாப்.
இப்போ தான் லேண்டே ஆகுது. பிரதாப் பேட்லேருந்து மிகப்பெரிய ஒரு ஆறு.
நல்ல
எஜ்ஜி பட்டு ஏறி இருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? என்னவாக மாறும்? Wicket, wicket, wicket.
cotton போல்டுங்க, wicket. Revenge. New batsman Soundar, பெரிய சுத்து. New batsman Jai, lefty. பாட்டியா ஷாட்டியா நண்பா,
மச்சான் டேய், லவ்லி ஷாட்டா. சூப்பர், அருமையாக
வேற லெவல் ஷாட். பெரிய ஷாட்டி அங்க கேட்சுக்கான வாய்ப்பா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
நைஸ் டேக்கனுங்க அங்க.
Catch, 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 wicket.
So இந்த சைடு அடிச்சிருந்தா wicket. Revenge. New batsman Arjun, nice ball, dot over.
Dot, dot, ஐந்து விக்கெட்,
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் இழந்து ஏஆர்பிசிசி. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். நாலாவது ஓவர் போட அறுபத்தி ரெண்டு. எஜ்ஜி பட்டு அழகா கீப்பர் கையிலே விக்கெட். ஆறு விக்கெட் இழக்கிறாங்க ஏஆர்பிசிசி.
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் டாட்.
என்னவாக மாறும்?
அப்பா செம்ம அடிங்க கீப்பருக்கு காலில். Dot ball.
என்னவாக?
Toss ball, bowler கையிலே மாட்டிக்கிற டாட்.
Dot, dot.
Straight திசையில் nice taken wicket.
அரு
New batsman Kali Singh, scoop ஷாட்டுக்கான முயற்சி, ஒயிடுங்க. ஓ போல்டு மிஸ். இங்கே பைஸில் பவுண்ட்ரிங்க.
பவுண்டரி, பவுண்டரி, பவுண்டரி.
அடிக்காமே ஒரு நாலு ரன் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம்.
பைஸ்
ஓவர். ஒரு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் ப்ளே பண்ணோம்.
நட்சத்திர வீரர்
இந்த ஓவரை போட Nishanth first ball defence
Appu
single. இரண்டாவது பந்து ஸ்கூப் ஷாட் முயற்சி. எல்லா ஷாட்டையும் வந்து ட்ரை பண்ணுறாரு.
காலிங் சிங்
டாட். அக்ராஸ் போயிருக்காரு. டாட்.
டாட்.
மூணுக்கு இருபத்தி ஆறு.
Arun brothers.
Dot ball.
ஏய், தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸ்ட்ரெயிட் திசையில்
மாறும். பவுண்டரி, பவுண்டரி அடிக்கப்பட்டது.
பவுண்ட்ரிங்க. எஜ்ஜி பட்டு nice field. So match win by Arun Brothers. ஃபைனலில் இருபதாயிரத்தை தட்டி சொல்கிறாங்க. நல்லா போச்சுங்க மேட்ச்சு.